நண்பர்களே வணக்கம். இந்த தமிழ்நாடு போதைப்பொருள் பிரச்சனை ஓயாது போல தருது. முதல்ல ஜாஃபர் சாதிக்குங்கிற ஆள் திமுகனுடைய கட்சியில் முக்கியத்துவம் கட்சியை விட்டு விலக்குனாங்க. அந்த ஆள் இப்போ உள்ளதாக இருக்கிறாரு, ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, பண பரிவர்த்தனைன்னு பேசிகிட்டு இருக்காங்க, என்ன நடக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் இப்ராஹிம் ஒரு ஆள், அந்த ஆள் திமுக காரருங்கிற மாதிரி சொன்னாங்க, அவரையும் கட்சியை விட்டு வெளியிட்டாங்க. ஓகே, மூன்றாவது ஒரு மனிதரையும் திமுகவில் உள்ளவர் அப்படின்னு சொல்லி அவரையும் கட்சியிலேருந்து விலக்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு செய்தி வந்திருக்குது. திமுக இருக்கிறதுனால திமுக வந்து இதை என்கரேஜ் பண்ணுறாங்கன்னு நான் சொல்ல வரல. ஆனால் இந்த மதுபான கடைகள் டாஸ்மாக் அரசாங்கமே விற்கிறங்களுடைய வக்ரமானது இப்போ போதைப் பொருள் மாநிலமாக மாறுற அளவுக்கு நிலைமை மாறிக்கிட்டு இருக்கு. அதில் கட்சிக்காரங்கள் கொஞ்சம் கூட ஒரு பயமோ கவலையோ இல்லாமல் இதில் சம்மந்தப்படுறாங்கிறத மிகவும் கொடூரமான நிலைமை. காமராஜ் ஆட்சி நம்ம பொற்காலம் சொல்லி இவங்க இவங்களுக்கு இவங்களே சொல்லிக்கிடுவாங்க பொற்காலம்னா, அதெல்லாம் அந்த ஏமாத்தெல்லாம் ஆகாது. அவர் வந்து இந்த மதுபானங்கள் போதைப் பொருள் விஷயத்தில் எவ்வளவு கடுமையாக இருந்தார், இருக்கக்கூடாதுன்னு இருந்தாருங்கிறது வந்து எல்லாருக்கும் தெரியும். அந்த மதுக்கடை திறக்கக்கூடாதுங்கிறதுல அவ்வளோ கடுமையாக இருந்தார். ப்ரொஹிபிஷன், அதாவது மதுவிலக்கு அப்படிங்கிறதுல அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. இப்போ பள்ளிக்கூட மாணவர்கள் போதைப் பொருள் பழங்குறாங்கிற அளவுக்கு செய்தி வர்றது வந்து எவ்வளோ வேதனையானது. அரசு இதை சிந்திக்க வேண்டும். இது வந்து வெறும் அரசாங்கத்துக்கு வருமானம், அவங்க கட்சிக்காரங்களுக்கு அந்த இந்தியன் மேட் ஃபாரின் லிக்கர் உற்பத்தியில் உள்ள வருமானங்கிறது மட்டும் இதில் கிடையாது. நாட்டு மக்களுடைய எதிர்காலம், நாட்டு ஏழை குடும்பத்தினுடைய பல குடும்பங்களுடைய எதிர்காலம், மாணவருடைய எதிர்காலம் எல்லாமே பாழாகிக்கிட்டு இருக்கு இந்த மதுவாலையும் போதைப் பொருளாலையும். அரசாங்கம் மது விற்பனையை நிறுத்திவிட்டு மதுவிலக்கையும் கொண்டு வர வேண்டும். போதைப் பொருள் கடத்தல் விஷயங்களில் போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களையும் அதை வியாபாரம் செய்பவர்களையும் மிக கடுமையான தண்டனையாகவும், அது எந்த கட்சியாக இருந்தாலும் மிகவும் கடுமையான தண்டனை கொடுத்து போலீஸுக்கு முழு ஃப்ரீடம் கொடுத்து பண்ணாங்கன்னா நாடு உருப்படும். செய்வாங்களா? மக்கள் தான் கேட்க வேண்டும். அரசாங்கத்திடம் மக்கள் கடுமையாக கேட்க வேண்டும். இதை செய்ய வேண்டும் என்று மக்களுடைய குரல் அரசாங்கத்திற்கு கேட்க வேண்டும். நல்லதே நினைப்போம். அடுத்து வர்ற வீடியோவில் மற்றதை பார்ப்போம். நன்றி.